எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது கன்னி ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டிற்கான சனிப்பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு புரட்டாத்தி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் நடக்கிறது. இதுவரை ஆறில் மறைந்து ஆறில் மறைந்து என்பது குறிப்பாக சனி ராகு கேதுகளுக்கு பொருந்தும். அசுப கிரகங்கள் ஆறில் மறைவது உத்தமம். அந்த இடம் நாசமாக்கப்படுகிறது. ஆறு என்பது ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போது கடந்த கடந்த இரண்டரை ஆண்டு காலம் சனி அங்கிருந்து கொண்டு பெரிய கடனை தரவில்லை, முடக்கக்கூடிய அல்லது துன்புறுத்தக்கூடிய ஒரு நோய்களை தரவில்லை, வாழ்வில் பெரும் தடைகளை உண்டாக்கக்கூடிய எதிரிகளை தரவில்லை. இதையெல்லாம் தடுத்து பெருமைமிகு வாழ்க்கையை தந்தார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் ஆறில் மறைந்து மிகப்பெரிய நன்மைகளை கடந்த இரண்டரை ஆண்டு காலம் செய்து வந்தார். தற்சமயம் மார்ச் மாதத்திற்கு பிறகு கண்டக சனியாக இந்த பெயர்ச்சி நடக்கிறது. கண்டக சனி அப்படின்பது ராசியிலிருந்து ஏழாம் இடத்தில் நடக்கக்கூடிய பெயர்ச்சியை கண்டக சனின்னு சொல்கிறோம். ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானம். கலஸ்தரம் அப் அதாவது ஏழாம் இடம்ன்றது கலஸ்தரம், நட்பு ஸ்தானம், கூட்டுத் தொழில் இவைகளை குறிக்கிறது. ஸோ இந்த இடத்தில் சில பிரச்சனைகளை தருகிறார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ என்ன நடக்கும்? தம்பதிகளிடையே அந்த ஒற்றுமைக்கு, இணக்கத்திற்கு, அவர்களுடைய அந்யோன்யத்திற்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கும் என்பதை இது காட்டுகிறது. அப்போ என்ன பண்ணணும்? ஒளிவு மறைவு என்பதே அவர்களிடம் இல்லாமல் இருக்க வேண்டும். எதை செய்தாலும் வாழ்க்கை துணையிடம் கலந்தாலோசித்து செய்வது சனியால் அங்கே பெரும் பிரச்சனைகளை தவிர்க்கக்கூடும். அதே போல் நட்பு, நட்பும் தாம்பத்தியமும் ஒன்றே. அங்கே உடலுறவு மட்டும்தான் இல்லையே தவிர நட்பு என்பதும் ஒரு புனிதமான ஒரு விஷயம்தான். அதில் பிரிவுகளையும் மனக்கசப்புகளையும் இந்த பெயர்ச்சி காட்டுகிறது. அப்போ அவர்களிடமும் ஒரு வெளிப்படைத்தன்மை வேண்டும், ஒரு பாரபட்சம் இருக்கக்கூடாது. குறிப்பாக நட்புகளிடையே கொடுக்கல் வாங்கல் இருக்கவே கூடாது. அடுத்தபடியாக கூட்டுத்தொழில். கூட்டுத்தொழிலில் அந்த தொழிலில் பிரச்சனையை உண்டாக்கக்கூடியவராக அந்த கூட்டுத்தொழிலில் இருக்கக்கூடிய பங்குதாரரே காரணமாக இருப்பார் என்பதை இந்த பயிற்சி காட்டுகிறது. அப்போ என்ன பண்ணணும்? லாப நஷ்ட கணக்குகளை சரியாகவும் முறையாகவும் பராமரித்து அந்த பங்குதாரர்களிடையே வெளிப்படையாக அதை தாக்கல் செய்யணும். அவ்வாறாக செய்யும் பட்சத்தில் ஏற்பட இருக்கக்கூடிய அந்த மனநிடல்கள் நீங்கும். இது சனி ஏழில் பெயர்ச்சியாவதால் ஏற்படக்கூடிய சிக்கல்கள். அதற்கு இப்படி நடந்து கொண்டால் அதை தவிர்க்கலாம் என்பதற்கான அந்த ஜோதிட ஆலோசனையும் நாம் பேசிட்டோம். சரி, அங்கிருந்து கொண்டு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். ஒன்பதாம் இடம் என்பது பூர்வீக சொத்தில் சில பிரச்சனைகள் உண்டாவதை காட்டுகிறது. தந்தை வழியில், பங்காளிகள் வழியில் சில பிரச்சனைகளை காட்டுகிறது. அதற்கு தகுந்தாற்போல் சொத்து விஷயங்களாக இருக்கட்டும் அல்லது வேறு சில குடும்ப விஷயங்களை நீங்கள் சரியாக முறையாக அதை நடத்தி கொள்ளுங்கள். அதே போல் ராசியில் அவருடைய பார்வை பதிவதால் ஒரு மந்தத்தன்மை உண்டாகும், மனக்குழப்பங்கள் உருவாகும். எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்கள், இல்லையே அதில் சர்க்கல்கள் வந்துவிடும். நான்காம் இடத்தையும் சனி பார்க்கிறார். அப்போ தாயாரோட உடல்நிலையில் பாதிப்பு உண்டாகும். அதே போல் சொத்துக்களை நாம் சம்பாதித்து சேர்த்த அல்லது பூர்வீக சொத்துக்களை ஏதோ ஒரு காரணங்களாக காரணங்களுக்காக விற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அவ்வாறு ஏற்படாத அளவு அல்லது அதை வேறு விதமாக சமாளிக்கலாமா என்று யோசித்து அந்த சொத்தை தக்க வைத்து கொள்ளுங்கள். ஏன்னா இந் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் ஒரு சொத்து வாங்குவது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இது பார்வைகளால் ஏற்படக்கூடிய சாதக பாதகங்கள். சரிங்க, கண்டக சனி அப்படின்னு சொல்கிறீங்க, அதற்கு பரிகாரம் என்ன அப்படின்னா ஒரே பரிகாரம் தான், ஓப்பன் புக்காக இருக்கணும். அதாவது திறந்த புத்தகமாக இருக்க வேண்டும். எங்கெல்லாம் குடும்பத்தில், கணவன் மனைவி இடையே, நட்பு விஷயங்களில், கூட்டுத் தொழிலில், இந்த இடங்களெல்லாம் திறந்த புத்தகமாக இருக்க வேண்டும். அதே சமயம் சில கான்ஃபிடென்ஷியலும் இருக்க வேண்டும், சில ரகசியங்களையும் பாதுகாக்க வேண்டும். அதே சமயத்தில் வெளிப்படைத்தன்மையும் இருக்க வேண்டும். இவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் நம் கண்டக சனியை பெரும் பிரச்சனைகளின்றி கடக்கலாம். நன்றி.